ஒரு தனிமையான இரவில் ஒரு நரி தனது உயிருக்காக ஓடிக்கொண்டிருந்தது. சில நரிகள் அதை துரத்திக் கொண்டிருந்தன. விரைவில் அந்த நரி ஒரு சலவைத் தொழிலாளி வாழ்ந்த கிராமத்தின் முனையை அடைந்தது. தனது உயிரை காப்பாற்றிக் கொள்ள அது சலவைத் தொழிலாளியின் வீட்டிற்குள் நுழைந்து ஒரு இண்டிகோ தொட்டியில் குதித்தது. மங்கைகள் வெளியேறும் வரை அங்கேயே ஒளிந்து கொண்டது. மறுநாள் நரி காட்டிற்குத் திரும்பிச் சென்றது. அதன் நிறம் மாறிவிட்டதை உணரவில்லை. மற்ற அனைத்து விலங்குகளும் நீல நிற உயிரினத்தைக் கண்டு பயந்தன. ஒரு நதியைக் கடந்து செல்லும்போது நரி தண்ணீரில் தனது பிரதிபலிப்பைக் கண்டது. விலங்குகள் ஏன் பயப்படுகின்றன என்பதை அது புரிந்து கொண்டது. விரைவில் அவன் ராஜாவானான். ஒரு இரவு ஒரு கூட்ட நரிகள் சத்தமாக ஊளையிடத் தொடங்கின. நீலநரியும் ஊளையிடத் தொடங்கியது. அதன் குகையைக் காத்த விலங்குகள் தங்கள் ராஜா ஒரு சாதாரண நரி என்பதை உணர்ந்தன. அது தங்களை ஏமாற்றிவிட்டது. அதனால் அவர்கள் அதை காட்டிலிருந்து விரட்டினர்.